அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மகள் மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எந்திசையில் உளவேறும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடனாகும் விண்டு வரை இகழ்சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணிமார்வா செம்பொன் எழில் செறி ரூபா தன் தமிழின் மிகு நேயா முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே மைந்து மயில் உடனாடி வரவேணும். படுத்தது போரும் எழுந்திரு முருகா, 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 படுத்தது போரும் எழுந்திரு முருகா. எழுந்து உன் பூதப்படைகளுடன் இந்த நாட்டில் உள்ள விரோதத்தன்மையை ஒழித்து அன்பும் அவிரோதமும் பெருக வரவேணும். சண்முகா வேலவா ஆறுமுகவா.